ஒரு சிறிய கிராமத்தில் மல்லிகா என்று அழைக்கப்படும் ஒரு வயதான பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் வாழ்க்கை முழுக்க வறுமையோடு போராடி வந்தாள். கணவரை இளமையில் இழந்து இரண்டு பிள்ளைகளை தனியாக வளர்த்து கல்வியையும் கற்பித்து கொடுத்தாள். தன் அயராத உழைப்பால் மகனை நல்ல நிலைக்கு கொண்டு வந்தும் வைத்தாள். மகன் அரவிந்த் கல்வியில் சிறந்து பெரிய நிறுவனத்தில் வேலை வாங்கினான். அவனுடைய வருமானம் அதிகமாகி சென்னையில் வீடு வாங்கி செழுமையாக வாழத் தொடங்கினான். அதே சமயம் அவன் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பெண்ணான ரேவதியை என்ற பெண்ணை திருமணமும் செய்தான். ரேவதி மிகவும் அழகானவள், கல்வி அறிவு மிக்கவள். ஆனால் அவள் வளர்ந்த சூழ்நிலை முழுக்க செல்வ செழிப்பும் வசதிகளும் கொண்டது. திருமணத்திற்கு முதல் சில மாதங்கள் எல்லாமே மகிழ்ச்சியாக இருந்தது. மாமியார் மகனின் வீட்டில் இருந்தாள். சுலபமாக இருந்தாலும் தன் பழக்கப்படி எளிமையான வாழ்க்கைதான் வாழ்ந்தாள். ரேவதி தன் மருமகளை மதிக்க தொடங்கினாள். ஆனால் காலப்போக்கில் இருவரின் வாழ்க்கை முறையிலும் பார்வையிலும் வேறுபாடுகள் தோன்றின. மல்லிகா நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் பிச்சை எடுக்காமல் உழைப்பதே பெருமை, குறைவாக இருந்தாலும் சமாதானமாய் வாழ வேண்டும் என்று சொல்லுவாள். ஆனால் ரேவதி பணம் இருந்தால்தான் வாழ்க்கைக்கு மதிப்பு, வறுமை எப்பொழுதும் சுமைதான் என்று நினைத்தாள். சிறிய சிறிய விஷயங்களிலேயே இருவருக்கும் சச்சரவு ஆரம்பமானது. மல்லிகா எளிய உணவை சமைப்பாள். ஆனால் ரேவதி ஹோட்டல் ஸ்டைல் வித்தியாசமான உணவை மட்டுமே விரும்புவாள். மல்லிகா பழைய சேலைகளில் திருப்தியுடன் வாழ்ந்தாள். ஆனால் ரேவதி பிராண்டட் உடைகள், நகைகள் மட்டுமே விரும்பினாள். மல்லிகா மகனை அன்புடன், பசங்க எல்லாம் பணம் இல்லாமலே முன்னேறணும், வாழ்க்கைக்கு உழைப்பு தான் அஸ்திவாரம் என்று சொல்லுவாள். அதை கேட்ட ரேவதிக்கு அதிகமாக எரிச்சல் அடையும். ரேவதி தனது தோழிகளிடம் சொல்லுவாள், என் மாமியார் எப்பொழுதும் வறுமை கதைகள் தான் பேசுவார், எப்பொழுதுமே சோம்பேறி மாதிரி வாழணும் என்பாள். அவளை பார்க்கும்போதே பழைய காலத்துக்கு திரும்பின மாதிரி இருக்கிறது என்று கூறுவாள். ஒரு நாள் அரவிந்த் வேலைக்காக வெளிநாடு செல்ல நேர்ந்தது. மாமியாரும் மருமகளும் வீட்டில் மட்டும் தனியாக இருந்தார்கள். அந்த நாட்களில் இருவருக்கும் நேரடியான கருத்து வேறுபாடுகள் அதிகரித்தது. ஒரு நாள் மாலையில் மல்லிகா தன் சேமித்திருந்த சில ரூபாய்களை பார்த்து கொண்டிருந்தாள்.
அது அவள் வேலைக்கு சென்றபொழுது சேமித்த காசுகள். அந்த பணத்தை ஒரு ஏழை குடும்பத்துக்கு உதவி செய்ய நினைத்தாள். அதை பார்த்த ரேவதி பயங்கரமாக சிரிக்க ஆரம்பித்தாள். அம்மா, அந்த சிறிய தொகையால் யாருக்கும் என்ன பயன்? நீங்கள் ஏழையாக இருந்ததால் உதவி செய்வது பற்றிய எண்ணம் வந்திருக்கும். ஆனால் இன்றைய உலகில் உதவி செய்வதற்கு லட்சக்கணக்கில் பணம் தேவை என்று கூறினாள். மல்லிகா அமைதியாக பதிலளித்தாள். மகளே, உதவி செய்வதற்கு பணத்தின் அளவு முக்கியமல்ல, மனத்தின் அளவு தான் முக்கியம். ஒரு துளி நீர் கூட தாகத்தை தணிக்கும். நம் வாழ்வு எளிமையாக இருந்தாலும் பிறருக்கு கொடுக்கக்கூடிய மனம் இருந்தால் அதுவே பெரும் செல்வம் என்று கூறினாள். அடுத்த மாதமே அரவிந்த் வேலை செய்யும் இடத்தில் சிக்கலில் சிக்கினான். நிறுவனம் மூடப்பட்டதால் வருமானம் அவனுக்கு இல்லாமல் போனது. அந்த நேரத்தில் ரேவதி சற்று சமாளிக்க முடியாமல் போனாள். வசதி இல்லாத வாழ்க்கை அவளுக்கு சுமையாகி விட்டது. ஆனால் மல்லிகா தான் அமைதியாக சமாளித்தாள். வீட்டுக்குள் சமைத்து செலவை குறைத்து பழைய பழக்கம்படி வாழத் தொடங்கினாள். அப்பொழுதுதான் ரேவதி உணர ஆரம்பித்தாள். வாழ்க்கையில் பணம் மட்டும் போதாது, எளிமை, பொறுமை, அன்பு தான் உண்மையான ஆதாரம் என்று நினைத்தாள். அந்த அனுபவத்திற்கு பிறகு ரேவதி மாமியாரின் வாழ்க்கை முறையையும் அவளின் எண்ணங்களையும் மதிக்கத் தொடங்கினாள். மாமியாரிடம் கண்ணீருடன் சொல்லினாள், அம்மா, நான் தவறாக உங்களை நினைத்து விட்டேன். நீங்கள் கற்றுக் கொடுத்ததுதான் உண்மையான செல்வம். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனால் அன்பு, மனம், எளிமை மட்டும் என்றைக்குமே நிலைத்திருக்கும் என்று கூறினாள். மல்லிகா சிரித்து கொண்டு அவளை அணைத்து கொண்டாள். மகளே, நீ எனக்கு பிறந்த மகள் மாதிரி. உன்னுடைய மனம் மாறியது எனக்கு மிக பெரிய செல்வம் என்று கூறினாள். அந்த நாளிலிருந்து இருவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்து அன்புடன் வாழத் தொடங்கினார்கள். இந்த கதை நமக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வறுமை, செல்வம் என்பது வாழ்க்கையின் வெளிப்புறம் மட்டும்தான். உண்மையான செல்வம் என்பது அன்பு, பொறுமை, பகிர்வு, மனம். பணம் இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் பணம் இருந்தால் வாழ்க்கை இனிமையாகிவிடாது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம GK Natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.